ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலாபலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்க வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சந்திரனின் ஆகச்சிறந்த ஆளுமையை பொருந்திய திருவோண நட்சத்திரம். பெருமாளுடைய நட்சத்திரம் இல்லை, சூப்பரான நட்சத்திரம், பயங்கரமான மதிநுட்பம் படைத்த நட்சத்திரம், மனோகாரகனாகிய சந்திரன் அப்படியே பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்னவெல்லாம் கிடைக்க போகிறது, எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா சூப்பராக இருக்க போகுது. பெரிய நிம்மதி என்னன்னா, மனசை போட்டு கஷ்டப்படுத்தி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த எல்லா விஷயமும் அப்படி ஒன்றுமே இல்லாமல் தம்சமாகி போக போகுது. ஏன்னா ஏழரை சனி விட்டு விலகி இரண்டு மூன்று நாட்கள் ஆகிவிட்டது. ஏன்னா ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கும் போது ஆல்ரெடி மார்ச் இருபத்தேழுலேயே வந்து சனி டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாரு திருக்கணிதப்படி. அப்போ கண்டிப்பாக என்ன பெரிய வந்து அப்பாடி அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு அப்படி ஓப்பன் the gate விட்றா வண்டியை அப்படின்ற மாதிரி போகிறதுக்கு ரெடியாக ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு இருக்க ஆட்களாக இப்போ திருவோண நட்சத்திர ஆட்கள் தான் இருக்கிறீர்கள். ஏன்னா வாங்கின அடி அப்படி கொஞ்சமாக வாங்கியிருக்கோம், போதுண்டா சாமின்ற அளவுக்கு சேவிங்ஸ் போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, வேலை போச்சு, குடும்பம் போச்சு, நிம்மதி போச்சு, எல்லாமே போச்சு போச்சு தான். எது வந்துச்சுன்னா அசிங்கம், அவமானம், அனுபவம், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்துச்சு, வேறு எதுவும் வரல. ஆனால் இனிமேல் பணம் வரப்போகுது. நிறைய திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இந்த ஒரு மாதம் உங்களோட டெஸ்டிங் பீரியட்னு எடுத்துக்கோங்களேன். மே மாதத்துலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. என்னதான் எனக்கு தெரிஞ்சு உண்மையாக சொல்லணும்னா ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், குரு அஞ்சாம் இடத்துலேருந்து பார்வை செலுத்திட்டு இருக்கனால எனக்கு தெரிஞ்சு ரொம்பலாம் ஒன்றும் கடைசி ஒரு நாலஞ்சு மாதம்லாம் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, நல்ல டைம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லுவேன். பட் ஆனால் இன்னும் எக்ஸ்பெஷலி வந்து ஆறுக்குடையவன் எட்டில் இருக்கிறது அப்படின்றது, நாலுக்குடையவன் வந்து ஆறில் இருக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்னால என்ன அப்படின்னா கொஞ்சம் மாமியாருடைய உடல்நிலையில் கவனம் வேணும். எட்டாம் இடம் அப்படின்றது ஏழுக்கு ரெண்டு தான். ஸோ அப்போ என்ன அப்படின்னா ஏழாம் இடம்னா ஸ்பௌஸு, அதோட அடுத்த வீடுனா மாமியார் வீடு. ஸோ மாமியார் வீட்டு மாமியாருடைய உடல்நிலை, அதற்கு மூலமாக ஒரு சின்ன அலைச்சல், அதன் மூலமாக ஒரு விஷயங்கள், அம்மாவோட உடம்பு, புருஷனோட உடம்பு இப்படின்ற மாதிரி உடல்நிலை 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 தான் இந்த தடவை வந்து கொஞ்சம் வாட்டி வடக்க போகுது உங்களை. ஆமாம், கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகுது. ஏன்னா உங்களுடைய மூ ராசிநாதன் எங்கே போய் உட்காந்துருக்காரு அப்படின்னா மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ஐந்து கிரகத்துடைய சேர்க்கை. இந்த மூன்றாம் இடம்னே நான் சொன்ன மாதிரி மாமனார் வீடு தான் இல்லை, மூன்றாம் இடம் மாமனாரை குறிக்கக்கூடிய இடம். அப்போ மாமனாருக்கு மாமியாருக்கு சில செலவுகள் செய்வது, அதன் மூலமாக சில அலைச்சல், இல்லை அவங்கள கூட்டிகிட்டு ஏதாவது ஒரு ரவுண்டு போகிறது, இல்லை அவங்கள கூட்டிகிட்டு ஒரு ஷாப்பிங் பண்ணுறது, அதன் மூலமாக சில செலவு பண்ணுறது, இம்ப்ரெஸ் பண்ணுறேன்ற பேரில் நம்ம கொஞ்சம் கம்ப்ரஸ் ஆகிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கப்பா இருக்குது. கொஞ்சம் வந்துட்டு கலை கலை சம்மந்தப்பட்ட இடத்துக்கெல்லாம் போயிட்டு வர்றது, கொஞ்சம் மனசில் என்னமோ ஒரு இனம் புரியாத பயம், இல்லை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் போதுமே நான் அப்படின்னு கால்கள்லாம் கெஞ்சுற மாதிரியான நிலைமை, இல்லை என்ன பண்ணாலும் ஏன் யாருக்குமே பத்த மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான சூழல்லாம் வந்து கிரியேட் ஆகக்கூடிய காலகட்டமாக திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது இருக்க போகிறது. ஓகே, அப்போ நல்லதே இல்லையே அப்படின்னா எல்லாமே நல்லா தான் இருக்குது. நான் முயற்சி ஸ்தானத்தில் இத்தனை கிரகம் உட்காந்துருக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற முயற்சிகளுக்கான ஒரு சரியான சொல்யூஷன் கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் பண்ணுற முயற்சிக்கான ஒரு வித்து அப்படின்றது இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் ஒரு கம்பெனி நடத்தணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கான விஷயங்கள்லாம் இப்போ கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அதுக்கான இன்டர்வியூவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரதுக்கான டைம் எல்லாம் இப்போ கிரியேட் ஆக போகுது. ஸோ எல்லாமே நடக்க தான் போகுது. ஆனால் இந்த இடத்துல மட்டும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பண விரயம் அப்படின்றது கொஞ்சம் லைட்டாக இருக்குது. மனசஞ்சலம் அப்படின்றது லைட்டாக எட்டி பார்க்கக்கூடியதாக இருக்குது. திரும்பியும் வந்து என்னை யாருமே புரிஞ்சுக்கல. ஏன்னா அது இயல்பாகவே சந்திரனுடைய வீடு இல்லையா, மனசு தானே. ஸோ அப்பப்போ வளர்பிறை வரும்போது ஸ்ட்ராங்காகவும் தேய்பிறை வரும்போது கொஞ்சம் அப்படியே வீக்காக இருக்கக்கூடிய டயத்தை நம்ம வந்து மாற்றி கிரியேட் பண்ணி விட்டுறோம். ஆனால் அந்த இடத்தில் கொஞ்சம் மன ரீதியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் போய் நாள் அமர்தல் அப்படின்றது வந்து குடும்பம் அப்படின்ற விஷயம், சூரியனே குடும்பக்காரகன் இல்லை, குடும்பம் அப்படின்ற விஷயம் வந்து கொஞ்சம் அப்படியே, ஏன்னா அது எட்டு கூடியவன் போய் நாளில் அமர்றான் இல்லையா. அப்போ தேவையில்லாமல் கொஞ்சம் சர்ஜரி, வீட்டில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு சர்ஜரி, இல்லை வீட்டில் யாருக்காவது ஒரு சின்ன சின்ன உடல்நிலை கோளாறு, அதன் மூலமான சின்ன அலைச்சல். எஸ்பெஷலி நான் இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா மாமியாருக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்து, இல்லை மாமனாருக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்து, இல்லை மாமியார் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்து, அவங்களுக்கு ஒரு உடல்நல பிரச்சனை அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் கேட்டல், இல்லை சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இதெல்லாம் கேட்கறது, அவங்கெல்லாம் கூடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஏதோ ஒரு விஷயங்கள், ஏதோ ஒரு சஞ்சலம் வந்து இந்த தடவை திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகிறது. ஸோ மாமனார் வீடு மாமியார் வீடு குறித்த ப்ளஸ்ஸும் இருக்க போது, மாமனார் வீடு மாமியார் வீடு குறித்த மைனஸும் நிகழப் போகிறது. அவ்வளோதான். இந்த தடவை வந்து கூட்டி கழிச்சு பார்த்தா திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஓகே. ப்ளஸ் என்ன அப்படின்னா இது வரைக்கும் கிடைக்காத எல்லா ஒப்பந்தங்களும் கிடைக்க போது. நிறைய அக்ரிமெண்ட் சைன் பண்ண போறீங்க, நிறைய வந்து பார்ட்னர்ஷிப் குறித்து மூலமாக உங்களுடைய வருமானத்தை ஈட்ட போகிறீர்கள். எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. கவலைப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. மூன்றாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் இருக்குது. அதுவும் சுபத்துவமான கிரகங்கள் ஒரு ரெண்டு மூணு கிரகங்கள் இருக்குன்ற போது நம்ம கவலைப்பட்டுக்கிறதுக்கு அவசியமே இல்லை. எல்லாமே சூப்பராக இருக்குது. அதுவும் கன்னியோட வீட்டையே பார்க்குறாங்கன்ற போது நிறைய புது வரவு, புது இன்கம் அப்படின்றது இருக்க போது, நிறைய மனிதர்களுடைய சந்திப்பு அப்படின்றது நடக்க போது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கு. ஓகே, நான் எந்த கடவுளை பின்பற்றலாம் அப்படின்னா நிஜமாவே சொல்றேன், தெத்துப்பட்டி ராஜகாளியை கும்பிட்டு வாங்க. ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்தன்னைக்குமே போய் நமஸ்காரம் பண்ண வேண்டிய அம்பாள் யாரு அப்படின்னா தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் தான். ஏன்னா ஒவ்வொரு மாத பிறப்புமே அங்க இருக்கிற நவகிரகங்கள்லாம் மாற்றி கோஷார் ரீதியாக வைப்பாங்க. திருவோணத்தன்னைக்கு தான் அங்கே யாகமே நடக்கும். அதனால திருவோண நட்சத்திரக்காரங்க ஸ்பெஷலாக போயிட்டு மகர ராசியே போகணும். அதில் திருவோண நட்சத்திரக்காரங்க ஸ்பெஷலாக போய் நமஸ்காரம் பண்ண வேண்டியது யாருக்குன்னா தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன். இல்லை அங்கெல்லாம் போக முடியலன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது காளியம்மன் கோயில், ராஜகாளியம்மன் கோயில்லாம் இருக்குன்னா அங்கே போய் பார்த்துட்டு அம்மா தாயே நீ காப்பாற்று, நல்லபடியாக ஏதாவது ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுமா தாயேன்னு சொல்லிட்டு ரெண்டு விளக்கு போட்டு வந்துட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த ஏப்ரல் மாதத்தில் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும்.